தியாகராஜன் இயக்கத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிக்கும் அந்தகன் ஆகஸ்ட் 9 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரகனி நடிக்கும் திருமாணிக்கம் படத்தின் டீசரை நடிகர் ஆர்யா வெளியிடுகிறார்.
ப்ராப்ளம் வந்தா என்ன பண்ணுவ? லெஃப்ட் போவியா, ரைட் போவியா?
வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன படம் பார்க்க போறோம்னா, அதாவது boat ஒரு கடல்ல மிதக்கக்கூடிய போட்டை தான் போட்டுன்னு ஒரு அற்புதமான கதையை பண்ணியிருக்காரு சிம்புத்தேவன். படத்தோட இசைன்னு பார்த்தீங்கன்னா ஜிப்ரன் மியூசிக்கு சூப்பராகவே இருக்குது. ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்குது. ஒரு போட்டில் கரையேறதுக்கு வர்றாங்க. வந்தால் ஆங்கில இந்தியர்கள், அதாவது இது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுதந்திரம் கிடைக்கிறமோ நடந்த ஒரு சம்பவங்களை மையமாக வச்சு சிம்புத்தேவன் படம் பண்ணியிருக்காரு. சிம்புத்தேவனுக்கு இந்த மாதிரி படங்கள் சாப்பிட்றதுனா லட்டு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு கிரியேட்டிவான ஒரு மேட்ரு தான். ஆங்கிலேயர்கள் வந்து அதாவது பிடிபட போகிற நேரத்தில் யோகி பாபுவும் அந்த கேரளா பாட்டி, நம்ம பிரமாதமான நடிப்பு பாட்டிக்கு, அதாவது இந்த பாட்டி நடித்த படங்கள்லாமே நல்லாவே இருக்கும். ரஜினிகாந்த் கூட நடிச்சிருந்தாங்க, விஷால் கூட நடிச்சாங்க, இப்போ யோகி பாபு கூட நடிச்சிருக்காங்க.
பாவம் அந்த ஆளு பைத்தியமாடா.
பச்சை பைத்தியம்.
அதாண்டா உன்னை நான் படிக்க வைக்கல.
கௌரி கிருஷ்ணன் ஒரு பொண்ணு நடிச்சிருக்கு. MS Bhaskar, Chinni Jeyandh, அப்புறம் Madhumitha, ஆர்டிஸ்டுக்கு பஞ்சமே இல்லை. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு போட்டில் வந்து தப்பிச்சு போகிறாங்க. தப்பிச்சு போகிறாங்க அப்படின்னா ஒரு குண்டு போடுறதுக்கு அங்கேருந்து ராக்கெட் வருது. அந்த ராக்கெட்டை வந்து ஐயோ குண்டு போடுற ராக்கெட் வருதே நம்ம எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சு இவங்க ஒரு 7 பேர் ஒரு போட்டில் ஏறுறாங்க. இந்த போட்டு வந்து நம்மளோட எல்லையை தாண்டினா தான் நமக்கு நிம்மதிங்கும் போது இதுக்கு இடையில குண்டு போடுறது, ராக்கெட் வந்து போகிறது, இதெல்லாம் ரொம்ப தத்ரூபமே. சிஜி ஒர்க் படத்துல பிரமாதம் தான் சொல்லணும். போட் டைட்டில் வந்து போட்டுன்னு சிம்புத்தேவன் வச்சுட்டு ஒரு போட்டில் நடக்கிற சம்பவங்களை தான் ரொம்ப அழகா தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அதாவது அந்த காலத்துல ஒரு கதை ஒன்று உண்டு. பைலட்டு வந்து ஒரு 7 பேர் வந்து பிளைட்ல போவாங்க. அந்த 7 பேர் போயிடும் போது அந்த ஒரு பேஸை வந்து இந்த படத்துல பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இது ஒரு ஆங்கிலேய நாவல் தான். அந்த நாவலை வந்து அத்தியாயம் 1 அத்தியாயம் 2ன்னு ஒரு நல்ல ஒரு, அதாவது ஒரு புக்கை படமாக்குறதுங்கிறது ஒரு அறிவுபூர்வமான வேலை தான். அந்த அடிப்படையில் நல்லாவே பண்ணியிருக்காரு சிம்புத்தேவன்.
நம்ம கிட்ட ரெண்டு பிரச்சனை இருக்கு. நம்ம குடிக்கிற தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு சுட்ட மீன் மட்டும் தான் இருக்குது.
படத்தோட ஸ்கிரீன் பிளேன்னு பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஒர்க்கு. ஸ்கிரீன் பிளே தெள்ள தெளிவாக அழகாக இருக்குது. படம் எண்டு ஆரம்பிச்சு ஒரு போட்டு கடலை தாண்டறதுக்குள்ள அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தாங்க. பார்த்தா திடீர்னு ஓட்டை விழுந்துரும். இந்த போட்ல இருந்து இந்த 7 பேர்ல இருந்து யாராவது 2 பேர் கீழே விழுந்தா தான், அதாவது ஒண்ணு கடற்குள்ள குதிச்சிருங்க, நீங்க யாராவது ரெண்டு பேரும் குதிச்சிங்கன்னா தான் இந்த போட்டு தப்பிக்கும், ஓவர் லோட் ஆயிடுச்சுன்னு போராடுவான் யோகி பாபு. அந்த பாட்டி ஏன்னு கேட்டா ஒருத்தர் ஒருத்தர் சுட்டிக்காட்டி சொல்லி, இல்லை MS Bhaskar வந்து ஒரு தீவிரவாத, அதாவது தமிழர் இயக்க தலைவர் மாதிரி நடிச்சிருக்காரு, அவரையும் சொல்ல முடியாது. சின்னி ஜெயந்த் அழகா நடிச்சிருக்காரு, கதையின் நாயகியோட அப்பாவா சின்னி ஜெயந்த் தான் பிராமணாலா நடிச்சிருக்காரு. Madhumitha ஒரு தெலுங்குக்கார பொண்ணா பண்ணியிருக்காங்க. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள். இதுல ஒரு பையனுக்கு வந்து ஆட்டுல பிரச்சனை, அந்த ஆட்டை மையமாச்சு அவனுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்காக போறாங்க. இதுல பார்த்தா ஒரு ராஜஸ்தான் சேட்டா நடிச்சிருக்காரு சாக்ஸு, அவரும் பாவம் அவரும் இந்த போட்டில் இருக்காரு. நல்ல ஒரு குரூப்பா தான் இந்த ஜேர்னி ஆகுது. ஆனா அதுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த போட்ல ஓட்டை விழுது, ஓட்டில் விழுது, அந்த ஓட்டையை மறைச்சு மறைச்சு தண்ணியில் ஊற்றி போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சாப்பாடு என்ன, ஒரே ஒரு சுட்ட மீன். இந்த போட்டு சுட்ட மீன் தண்ணி உழுது, இதையே வச்சு ஒரு இயக்குனர் போட்டுங்கிற டைட்டில் வச்சு படம் பண்ணியிருக்காருன்னா உண்மையாவே சிம்புத்தேவனை இந்த நேரத்துல பாராட்டியே தீரணும்.
நாங்க எப்பவும் ஒத்துமையா அண்ணன் தம்பியா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நாங்கெல்லாம் இந்துக்கள்.
ஆனா இப்போ ஒரு 20 வருஷமா தான் தீய மூட்டி.
போட் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டா அந்த போட் மிதக்கிற போது ஒரு சுறா ஒன்று ஃபாலோ பண்ணி வரும். அதை ரொம்ப தத்ரூபமாகவே சிஜி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப தேட்டரில் பார்க்கிற போது ரொம்ப ஹிலாரியா இருக்கும். ஒரு பெரிய சுறா மீன் இந்த போட்டை வருதுன்னா எப்படி தப்பிக்கணும் கடைசி பார்ப்பாங்க. நாங்கள் வந்து மீனவர்கள் தான், எங்களுக்கு நீந்தி போகிறது பெரிய விஷயம் இல்லை, பட் நீங்களாவது உங்கள் உயிரை காப்பாற்றிக்கோங்க, யாராவது ரெண்டு பேரும் இந்த போட்டை விட்டு இறங்கணும். அது யோகி பாபுவும் அந்த பாட்டியும் இந்த போட்டை விட்டு இறங்கி குதிச்சு உள்ளே போகும். யோகி பாபுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல நடிக்கக்கூடிய ஒரு ஸ்கோரான படம். அந்த காலத்துல மீனவ நண்பன் எம்ஜிஆர் மாதிரி சில கெட்டப்லன்னா அப்படியே அந்த மீனவராகவே தெரிகிறாரு. கடல்ல குதிக்கிறது, அவர் தம்பிக்கு ஒரு பிரச்சனை, தம்பியை பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி நேரங்கள்னா உண்மையாவே அழகா பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னார். யோகி பாபுக்கு ஒரு தரமான படம். மொத்தத்துல போட் கடற்கரையை சேர்ந்துச்சா சேரலையாங்கிறதான் கதை. நீங்க போய் தேட்டர்ல பாருங்க, போட்டை பத்தி நீங்களும் சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி படங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கறது தான் எங்களுடைய வேலை. தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். நன்றி, வணக்கம்.
இது என் படகு, என் ஊர். இதில் நானே என் ஆயா சாகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள 3 பேர் யார் குதிக்க போறேன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.